ஓம் சக்தி தாயே கருமாரி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனினும் வெற்றி, எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனினும் வெற்றி என்று பெண் கல்விக்கும் பெண் சுதந்திரத்திற்கும் அடிகோலிய மகாகவி பாரதியாருடைய வாக்கிற்கேற்ப நான் எண்ணிய முயற்சியில் என்னை வெற்றி பெற செய்த ஆதிபராசக்தி அன்னைக்கும் தமிழ்தாய்க்கும் என் போற்றுதல்களையும் வணக்கத்தையும் சிரம் சார்த்தி சமர்ப்பிக்கிறேன். ராணிமேரி கல்லூரியில் தமிழ்துறை வாயிலாக பேராசிரியராகவும் தமிழ்துறை தலைவராகவும் விளங்கிய கலைமாமணி முனைவர் திருமதி சாரதா நம்பி ஆரூரரின் ஆராய்ச்சி மாணவியாகவும் அப்பெருந்தகையின் வழிகாட்டுதலில் முதல் டாக்டர் பட்டம் பெற்ற மாணவி என்ற சிறப்போடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்கு the astrological guidance for human என்ற தலைப்பில் ஆய்வினை தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என்னுடைய ஆய்வினை ஆய்வேட்டினை சென்னை பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முனைவர் பட்டம் பெற்றேன். ஆய்வு தொடங்கிய காலத்தில் எனக்கு ஊக்கமும் ஆதரவும் தந்த சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் மேதகு முனைவர் திரு பொன் கோதண்டராமன் அவர்கள் மற்றும் முத்தமிழ் காவலர் கலைஞர் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்கள் முன்னிலையில் மேதகு ஆளுநர் திருமதி பா ஃபாத்திமா பிபி அவர்களின் திருக்கரத்தால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்டமளிப்பு சான்றிதழ் பெற்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணிலேயே தீவிர ஆராய்ச்சி பணியில் ஈடுபட்டு மாணவி மிகப்பெரிய சாதனை படைக்க உள்ளார் என என்னை முன்னோடியாக வாழ்த்திய பெருமை மாலை மலருக்கு சாரும். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுபோன்று டாக்டர் பட்டம் பெற்ற பின் அவள் விகடன் பத்திரிகையும் என்னை நேர்காணல் செய்து என் ஆராய்ச்சி சிறப்பை வெளிப்படுத்தினர். அன்னாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பார்கள். என்னுடைய எட்டு வருட தீவிர உழைப்பின் முழுநேர ஈடுபாட்டின் வெற்றிதான் நான் தமிழ்துறை மற்றும் ஜோதிட ஆய்வுலகில் முதல் டாக்டர் பட்டம் பெற்ற பெண்மணி எனும் சிறப்பு. சோதிடம் என்பது ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒளி என சித்தர்கள் நமக்கு அளித்த அறிவியல் கணித ஆராய்ச்சிக்கும் முன்பாகவே அறிவியல் கணிதம் கலந்த ஜோதிட கலையை நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சிறப்பு தான் இந்த ஜோதிட கலை. அதனுடன் முற்பிறவி இப்பிறவி கர்ம வினைப்படி நம் வாழ்க்கையை வகுத்து செல்லும் கருவியாகவும் இறைபக்தி இறைசக்தி ஆதரவுடன் என்னை நாடி வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அருள்வாக்கு அளித்து வருகின்றேன். ஆன்மீக வழியில் இறை வழியில் திரிசூலம் டிவி மூலம் பயணித்து வருவதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.